ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்ல என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். மெகாக்கு கொல்றதுக்காக ஷிருவை பெயில் எடுக்கணும் அப்படின்னு நவாப் சொல்லியிருக்காரு. போலீஸ்காரங்களும் அதுக்கு ஓகே பண்ணிட்டாங்க. அடுத்தது மெகாக்கு சம்ஷீர் மேல ஒரு சின்னதா ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் எல்லாமே வர ஆரம்பிக்குது. உங்க கூட இருக்கும்போது தான் நான் ரொம்ப சேஃப்டியா ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் டைலாக் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம லாஸ்ட் பார்ட்ல பார்த்திருந்தோம். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தலாம். Welcome to unlucky girl serial review. First எடுத்தோடனே ஷிருவை போலீஸ் கார்ல வந்து கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன பெயில் எடுத்துட்டீங்களான்னு கேட்கும்போது, இல்ல அப்படிலாம் உன்னை எடுக்க முடியாது, நாங்க இல்லீகலா தான் உன்னை எடுத்திருக்கோம், இப்போ போய் நவாப்பா பாரு, அவர் உனக்கான வேலையை சொல்வாருன்னு போலீஸும் சொல்லி ஷிருவை கூட்டிட்டு வராங்க. வர வழியில பாதியிலே ஸ்டாப் பண்ணி நவாப்பா பாக்குறாங்க. நவாப் பொண்ணே, இது மாதிரி நான் செகண்ட் சான்ஸ்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், உனக்கு வாழணும்னு இருக்கு, அதனாலதான் நான் உனக்கு செகண்ட் சான்ஸ் கொடுத்துருக்கேன், நீ இதை யூஸ் பண்ணிக்கோ, எனக்கு தேவை அந்த பொண்ணோட உயிர் தான், நீ அதை கொன்னுடு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாரு. அதோட மெகாக் வீட்டுக்கு சாம் வந்து அந்த ஷிருவை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்ப மெகாக்குக்கும் சம்ஷீரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப மெகாக்கு வந்து பயமா இருக்கு, ஏன்னா மழை இடி மின்னல் அந்த மாதிரி இருக்கு. அதனால சம்ஷீர் கிட்ட, சம்ஷீர் நான் உன்னோட ரூம்ல வந்து ஸ்டே பண்ணிக்குவான்ற மாதிரி கேக்குறாங்க. அவரும் ஓகேன்னு சொல்றாரு. ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு சர்ப்ரைஸாவும் இருக்கு அவருக்கு. அதோட அவர் கேக்குறாரு, நேத்து நீ சொன்ன இல்லையா ஹஸ்பண்டோட இருக்கும் போது தான் ஒய்ஃபுக்கு வந்து சேஃப்டின்னு, உண்மைதானா அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து வெளியில கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது. மெகா கொண்டே ஏஞ்சி சம்ஷீர் யாரோ கதவை தட்டுறாங்க என்னன்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சம்ஷீரும் போய் கதவை திறந்து பாக்குறாரு. திறந்து பார்த்தா அங்க ஷிரு நின்னுட்டு இருக்காரு. ஷிருவை பார்த்துட்டு நீ எங்க இங்க வந்த, எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஷிரு உடனே கன் எடுத்து காட்டுறாரு. மெகாக்கு ரொம்ப பயந்து போறாங்க. சம்ஷீர் சொல்றாரு, மெகாக்கு ஏதாவது பண்ணினா நான் உனக்கு கொன்னுடுவேன், என்னை பத்தி உனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. உடனே ஷிரு வந்து கையில இருந்த கன்னை கீழே போட்டுறாரு. வெளியில அதுக்குள்ள போலி நின்னுட்டு இருக்காங்களே போலீஸ்காரங்க. அதற்கு வந்து நவாப் கால் பண்றாரு. நீங்க போய் அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் எந்த நியூஸ் எனக்கு கொடுக்கல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கால் பண்ண எடுக்க மாட்டீங்க, எல்லாருமே செத்து போயிட்டீங்களா என்ன அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா பேசுறாரு. உடனே போலீஸ்காரன் சொல்றான், இல்ல சார் இன்ன வரைக்கும் கன் ஷூட் பண்ண சவுண்ட் எங்களுக்கு கேட்கல, அதுக்காக தான் வெயிட் பண்றோன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ செத்துருவா சார், நான் போய் பாக்குறேன் அப்படிங்கவும் நவாப் இல்ல உடனே போகாத, கொஞ்சம் நேரம் கழிச்சு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போனை கட் பண்ணிடுறாரு. போலீஸ்காரர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பாக்குறான், எந்த சவுண்டுமே இல்லங்கவும் ஓகே நீ உள்ள போய் பாருங்கன்னு ரெண்டு மூணு ஆளுங்களை அனுப்பி வைக்கிறான். அவங்க உள்ள போய் சர்ச் பண்ணலான்னு இருக்கும்போது அதுக்குள்ள உள்ள வந்து என்ன நடக்குதுன்னா ஷிரு வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி நான் கொல்றதுக்குலாம் வரல, உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கலான்னு தான் வந்தேன், என் என் பொண்டாட்டி வந்து ஊர்ல வில்லேஜ்ல இருக்கா, அவளை எப்படியாவது நான் காப்பாத்தணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லைன்னா என் ஒய்ஃபை வந்து அவரு நவாப் கொன்னுடுவாருங்கவும், ஓ இப்போ உன்னை அனுப்புனது அப்பா தானா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா என்ன அப்பா தான் அனுப்புனாருங்கவும், ஓகே நீ எங்களுக்காக ஒரு உதவி பண்ணணும், நாங்க உன்னை கண்டிப்பா மன்னிச்சிடுறோம், ஆனா அதுக்கு பதிலா நீ எங்களுக்கு வாக்குமூலம் கொடுக்கணும், நீ கோர்ட்டுக்கு வரணும், அப்பாக்கு எதிராக சொல்லணும், சாட்சி சொல்லணும் அப்படின்லாம் கேக்குறாங்க. அதுக்கு உடனே ஓகே எனக்கு எல்லாம் ஓகே தான், ஆனா நான் என் ஒய்ஃபை கொண்டு போய் ஒரு சேஃப்டியான பிளேஸ்ல வச்சுட்டு மட்டும் வந்துட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மெகாக்கு சம்ஷீரும் ஒத்துக்கிறாங்க. ஃப்ரண்ட் கேட் வழியா போகாத, உன்னை போலீஸ் பிடிச்சிருவாங்க, பேக் கேட் வழியா போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த கன்னை அவர்கிட்டே கொடுத்து உன் சேஃப்டிக்கு வச்சுக்க அப்படின்னு சொல்லி சம்ஷீர் அனுப்பிடுறாரு. கரெக்டா அவர் அனுப்பி முடிச்ச உடனேயே போலீஸ் எல்லாம் உள்ள வராங்க. இந்த மாதிரி ஒரு த- கைதி ஒருத்தன் தப்பிச்சிட்டான், அவன் உங்க வீட்டு செவுத்து தான் ஏறி குதிச்சதா எல்லாரும் சொல்றாங்க, நாங்க சர்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகே சர்ச் பண்ணிக்கோங்க. உங்க உள்ள எல்லாம் போய் தேடி பாக்குறாங்க, மாடியில எல்லாம் தேடுறாங்க, வெளியில வந்து யாரும் இல்ல, ஓகே சாரி உங்களை நாங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்குள்ள அடுத்து மறுநாள் காலையில ஆயிடுது. நீதா வந்து பேசிட்டு போனதை நினைச்சு மெஹாக்கோட அப்பா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மெ- ஆ, நீதாவோட மாமியார் கிட்ட போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது போய் அதே மாதிரி பேசுறாங்க. அவங்க மாமனார் நல்லா தான் பேசுறாரு. ஆனா அவங்க மாமியார் வந்து என்ன கொஸ்டின் பண்றதுக்கு முன்னாடி உங்க பொண்ணு என்ன மாதிரியான தப்பெல்லாம் பண்றான்றதை தெரிஞ்சுட்டு வந்து கேளுங்கன்ற மாதிரி இன்சல்ட் பண்ணி அனுப்பிடுறாங்க. அதோட அவங்க அப்பா ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்போ வந்து நவாப்பா காட்டுறாங்க. நவாப் கிட்ட போய் அந்த போலீஸ் வந்து சொல்றாரு, இது மாதிரி அவன் எங்க போனான்னு எனக்கு தெரியல சார், பட் நான் கண்டிப்பா அவனை கண்டுபிடிச்சிருவேன், நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இன்கேஸ் நீ ஃபீல் நான் ஃபீல் பண்ண மாட்டேன், இன்கேஸ் நீ கண்டுபிடிக்கலன்னா நீ தான் ஃபீல் பண்ற மாதிரி ஆயிடும் அப்படின்னு நவாப் அவரை வார்ன் பண்ணி அனுப்புறாங்க. அப்ப வந்து கார்டெல்லாம் கத்துற மாதிரி சத்தம் கேக்குது. சார் சார் போகாதீங்கன்ற மாதிரி குரல் கேக்குது. உடனே அவர் ஏஞ்சி வந்து பாக்குறாரு. பார்த்தா நம்ம சம்ஷீர் வந்துட்டு இருக்காரு. சம்ஷீர் கிட்ட என்னாச்சு, எதுக்கு இங்க வந்த, அப்படி நான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன் அப்படின்ற மாதிரி அப்பா கேக்குறாங்க. அதுக்கு உடனே சம்ஷீர், நான் ஒன்னும் இங்க வேற எதுக்காகவும் வரல, நான் உங்களை எத்தனை தடவை சொல்றது மெஹாக்க நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு, நான் தான் உங்க சொத்து வேணாம் பேரு வேணாம் எதுவும் வேணாம்னு வெளியில போயிட்டேன் இல்லையா, இந்த லக்ஸரியஸ் லைஃபே எனக்கு வேணாம்னு சொல்றேன், எல்லாமே என் மெஹாக்காக தான், ஆனா நீங்க ஏன் என் மெஹாக்கையே என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் உங்களோட அன்பான பையன் தானப்பா, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே அதுக்கு நவா நவாப் இருக்காரு, அவர் சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி எமோஷனல் drama பண்ணி என்னை ஏமாத்திலான்னு பாத்தியா, எனக்கு தோல்விங்கிறதே கிடையாது, அப்புறம் உன் லைஃப்ல இருக்கிற அந்த ஒரு பாவம் இருக்கு இல்லையா, அந்த பாவத்தை நான் அழிக்காம விட மாட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு உடனே நம்ம சம்ஷீர், அப்பா நான் அவளை லவ் பண்றேன், எனக்கு அவதான் லைஃப், நீங்க ப்ளீஸ் இதுக்கு மேல தலையிடாதீங்க, நம்மளோட அடுத்த மீட்டிங் கோர்ட்லயா தான் இருக்கும், நான் உங்களை கோர்ட்ல பாக்குறேன், நான் கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன்ற மாதிரி பேசிட்டு கிளம்பிடுறாரு. நம்ம நவாப்க்கு சிரிப்பு தாங்க முடியல, சிரிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்காரு. சம்ஷீர் நேரா வீட்டுக்கு வந்துறாரு. மெகா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. நான் எவ்வளவு சொன்னாலும் அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, அவர் சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பா நான் அவர் அவரை கோர்ட்ல தான் மீட் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லைன்ற மாதிரி சொல்லவும் நம்ம மெகாக்கு உடனே சொல்றாங்க, சம்ஷீர் இதெல்லாம் உனக்கு தேவையா, இப்பவும் சொல்றேன் நீ வந்து இதெல்லாம் விட்டுடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் இது உனக்கெல்லாம் தேவையில்லாதது, நீ எப்படி இருந்த, இப்ப நீ கஷ்டப்படுற இல்லையா, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, எனக்காக நீ இதெல்லாம் பண்ண வேண்டாம், இது எல்லாத்தையும் விட்டுடு, நான் எதுவும் தப்பா நடக்கணும்னு இதுக்கப்புறம் எதிர்பார்க்கல, சோ விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு உடனே அவரு, நான் உன்னை முன்னாடி எப்படி லவ் பண்ணிட்டு இருக்கனோ அதே மாதிரிதான் நான் இப்போ வரைக்கும் நான் லவ் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால என்னால நீ சொல்ற எதையும் கேட்க முடியாது, உன்னை கொல்ல வர்றதையும் நான் பாத்துட்டு இருக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க சம்ஷீர், நான் கடைசியா சொல்றேன், நீ என்னை விட்டுட்டு போயிடு, நீ என்னை விட்டுட்டு போயிட்டீன்னா உன் லைஃபும் நல்லா இருக்கும், இந்த பிரச்சனையும் இருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு உடனே நம்ம சம்ஷீர், நான் உன்னை விட்டுட்டு போயிடவா உண்மையா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. உடனே அவங்க இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்ல நீ என் கூட தான் இருக்கணும், எனக்கு நீ வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு உடனே சம்ஷீரோட தோல்ல சாஞ்சிட்டு அலறாங்க. சம்ஷீருக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்ப நம்ம நீதாவையும் அவங்க ஃபேமிலி எல்லாரையும் காட்டுறாங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்து டைனிங்ல சாப்பிட உட்காரும்போது கரெக்டா நீதாவோட மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க. நீ எதுக்கு இங்க நடக்கிறது எல்லாத்தையும் போய் உங்க அப்பா கிட்ட சொல்ற, தேவையில்லாம அவர் வந்து இங்க எங்கள்கிட்ட கத்துறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய drama கிரியேட் பண்றாங்க. அதனால நீதாவுக்கு அவங்க மாமியாருக்கு அவங்க ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்கும் சண்டை வந்துருது. நீதா உடனே அவங்க ஹஸ்பண்டை பார்த்து, இந்த ஓட்ட பைக்கை வச்சுட்டு நீ இன்னமும் இது பண்ணிக்கிட்டே இரு, ஒழுங்கா ஒரு பைக் கூட வாங்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கிண்டல் பண்றாங்க. அப்புறம் வந்து மெஹாக்கையும் அவங்களையும் சேர்த்து வச்சு ரொம்ப தப்பா பேசிட்டே இருக்காங்க. உடனே அவரு கையில இருக்க காசு எடுத்து கொடுத்து, நீ ஆட்டோ பிடிச்சி நீ போயிடு, நான் போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ்க்கு வர்றாரு. அவர் ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கும் மெஹாக்கை கொண்டு வந்து சம்ஷீர் விடுறதுக்கும் சேம் கரெக்டான டைமா இருக்கு. மெஹாக்கை விட்டுட்டு நீ இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டு நான் சீக்கிரம் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மெஹாக்கு எதுக்காக அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இன்னைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போனோம், லாயர் பார்க்க போறோம், அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மெஹா, சம்ஷீர் நான் இப்பவும் சொல்றேன் புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வேண்டாம், நம்ம இதுக்கப்புறம் ஸ்மூத்தா நம்ம லைஃபை பார்க்கலாம், அதனால இதெல்லாம் விட்டுடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல நான் கண்டிப்பா பாப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நீ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி மெஹா கிளம்பும் போது கரெக்டா மெஹாக் அப்படின்னு ஒரு கூப்பிடுற சத்தம் கேக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம நீதாவோட ஹஸ்பண்ட். நீதாவோட ஹஸ்பண்டை பார்த்துட்டு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் மெஹாக், ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படிங்கவும், மெஹாக் நான் உன்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை, என்னட்ட இனிமே நீ பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல நீதா நேத்து உன்கிட்ட கொஞ்சம் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டா இல்லையா அப்படின்னு சொல்லும் போதே மெஹாக் வந்து நான் தான் இந்த விஷயமா பேச வேணாம்னு சொல்றேன் இல்லையா, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க, என்கிட்ட நீ பேசாத, நானும் உன்கிட்ட பேசல அப்படின்ற மாதிரி கோவமா சொல்றாங்க. உடனே சம்ஷீர் அவர் திரும்ப ட்ரை பண்றாரு பேசுறதுக்கு. உடனே சம்ஷீர், அவ சொல்றது உன் காதுல விழலையா, அவதான் உன்னை பேசாதுன்னு சொல்றாள், எதுக்கு தேவையில்லாம பண்றாங்கோ, நீ யார் அதை கேட்கறதுக்கு, சம் நானும் மெஹாக்கும் வந்து கசின்ஸ், அதனால நாங்க பேசிப்போம், அண்ட் இது எங்களோட பர்சனல் அப்படிங்கவும் மெஹாக்கு கோவம் வந்துருது. பர்சனலா எது பர்சனல், எனக்கும் உனக்கும் எந்த இடையில எந்த பர்சனலும் கிடையாது, சம்ஷீர் சொன்னதுதான் இப்ப நானும் சொல்றேன், தேவையில்லாம நீ என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத, புரிஞ்சுதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க உள்ள கோவமா போயிடுறாங்க ஆபீஸ்க்குள்ள. உடனே நம்ம சம்ஷீர் அங்கேருந்து இறங்கி வந்து, நான் தான் சொல்றேன் இல்லையா, நீ அவகிட்ட பேசாத, தேவையில்லாம அவ பின்னாடியே வராதன்னு, ஏன் சொல்றதே கேட்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு உடனே நம்ம நீதாவோட ஹஸ்பண்ட் வந்தா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் பழைய சம்ஷீர் தான் உன் காலெல்லாம் உடைச்சிருவேன், ஞாபகத்துல வச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீக்வன்ஸ் எல்லாத்தையும் கார்ல உட்காந்து நம்ம அண்ணி இருக்காங்க இல்லையா, சம்ஷீர் அண்ணி, அவங்களும் அவங்க தங்கச்சி சோஃபியாவும் பாத்துட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேருமே இப்போ மெஹாக் போன ஆபீஸ்க்கே நம்ம நீதாவோட ஹஸ்பண்ட் போயிட்டாரு, நம்ம சம்ஷீர் வந்து அவரோட வேலையை பக்கத்துக்கு போயிட்டாரு. அப்ப சோஃபியாவும் அவங்க அண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் கரெக்டான டைம், நம்ம இவனை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நீதாவோட ஹஸ்பண்டை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள சம்ஷீர் வந்து அவருக்கு ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்க வழியில எல்லாரும் கூட்டமா நின்னுட்டு இருக்காங்க. என்னடா கூட்டம்னு அங்க போய் அவரும் நின்னு பாக்குறாரு. பார்த்தா நம்ம ஷிரு செத்து போயிட்டாரு. ஷிரு ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு, நான் மேபி உயிரோட இருந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்காக கோர்ட்ல வந்து சொல்றேன், ஆனா என்ன உயிரோட விட மாட்டாங்க, என்ன கொன்னுடுவாங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதை அவர் நினைச்சு பாக்குறாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஷிருவை கொன்னுட்டாங்க.
பார்த்த உடனே அவருக்கு அப்செட் ஆயிடுது. என்ன பண்றதுன்னு தெரியல. சரின்னு பீச்சுக்கு போயிடுறாரு. பீச்சுக்கு போய் அவரோட மெஹாக்கை பார்த்ததுல இருந்து இப்போ வரைக்கும் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல நம்ம மெஹாக் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம சம்ஷீர் வராரு. சம்ஷீர், உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு இப்படி லேட்டா வரியே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்ல சாரி கொஞ்சம் லேட் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். லேட்டா வரதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல, அட்லீஸ்ட் ஒரு காலாவது பண்ணி சொல்லலாம்ல அப்படின்னு கோவப்படுறாங்க. இல்ல ஷிரு செத்துட்டான் அப்படின்னு சொல்லவுமே மெஹாக்கு எதுவுமே புரியல. உடனே அவங்க சொல்றாங்க, சம்ஷீர் இதுக்கு தான் நான் சொன்னேன், இதெல்லாம் நமக்கு தேவையில்ல, விட்டுறலாம், எல்லாமே ஸ்மூத்தா அதுவாவே சால்வ் ஆயிடும், நீ விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சம்ஷீருக்கு ரொம்ப அப்செட் ஆயிருக்காரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்ப நீதா வந்து அவங்க அப்பாவை பக்கத்துக்கு வராங்க. அவங்க அப்பா வந்து அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீ இது மாதிரி கொஞ்சம் அமைதியாரு, பொறுமையாரு, அதுதான் எல்லாத்தையும் மாத்தும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எல்லாத்தையும் அவங்க காதுல வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அவங்க ஹஸ்பண்ட் வந்து அகைன் அவங்க கிட்ட கொஞ்சம் சண்டை போடுற மாதிரி இருக்கு. இது எல்லாத்தையும் ஆனாலும் அப்பா சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம சோஃபியாவும் அவங்களோட அண்ணி இருக்காங்களே, சம்ஷீரோட அண்ணி, அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஆஹ் நம்ம தாரா வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்பாவை மாத்திட்டு இருக்கான், கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான் சம்ஷீர் வீட்டுக்கு வர்றதுக்காக. சோ நம்ம எது பண்றதா இருந்தாலும் இப்பயே பண்ணிடணும், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப சம்ஷீருக்கு வந்து ஆபீஸ்ல கட்டுறாங்க. அவரோட ஃபர்ஸ்ட் சேலரி அவர் வாங்குறாரு. வாங்கின உடனே அந்த ஓனர் வந்து சொல்றாரு, உனக்கு எக்ஸ்ட்ராவா ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்கேன், நீ ஓவர் டைம் பார்த்த இல்லையா, ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நீ வந்து இதே இந்த மாதிரியே இன்னும் நிறைய அமௌண்ட்ஸ் வந்து வாங்குவ, உன் லைஃப்ல வந்து நீ ஒரு மில்லியனர் ஆக அப்படின்ற மாதிரி அவரை ரொம்பவே பிளஸ் பண்றாரு. சம்ஷீர் வந்து ஓகே சார் thank you அப்படின்னு சொல்லிட்டு நேரா மெஹாக்கு கூப்பிட போறாங்க. மெஹாக்கு கூப்பிடும் போது மெஹாக்கு வந்து என்ன பண்றாங்க, ஓகே ஷாப்பிங் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறாங்க. என்னென்னலாம் அவங்களுக்கு தெரியுதோ கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. கடைசியா ஒரு இடத்துக்கு சாப்பிட போறாங்க. சாப்பிட போற இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிளாஸ் ஹோட்டலா இருக்கு. அங்க போனோடனே அவர் ஃபீல் பண்றாரு, எதையுமே வாங்காம உட்காந்துருக்காரு. உடனே அவங்களே ஒரு பாஸ்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி மெஹாக்கு ஆர்டர் பண்றாங்க. அப்புறம் நீ இங்க தான் பல தடவை வந்திருக்க இல்லையா, அப்புறம் எதுக்கு நீ இப்படி உட்காந்துருக்க அப்படிங்கோ. இல்ல இங்க எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்குங்கோ, நீ எத்தனை தடவை வந்திருக்க, எத்தனை தடவை சாப்பிட்டிருக்க, உனக்கு விலையெல்லாம் தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் வந்து வந்திருக்கேன், சாப்பிட்டிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன், ஆனா ஒரு நாள் கூட நான் பில்லு பார்த்தது இல்ல, அதனால இதோட அமௌண்ட் எல்லாம் எனக்கு தெரியாது, அப்புறம் நான் செலவு பண்ணது என் காசும் கிடையாது இல்லையா, அதனால எனக்கு தெரியல. இப்ப நான் ஃபர்ஸ்ட் டைமா உழைச்சி சம்பாதிச்சு இந்த மாதிரி ஒரு காசை எடுத்துட்டு வந்து செலவு பண்ணணுங்கும் போதுதான் எனக்கு அதோட பணத்தோட மதிப்பு தெரியுது, எல்லாமே ஒன்னாலதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மெஹாக் கிட்ட பேசுறதுக்காக நீதாவோட ஹஸ்பண்ட் வந்து ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணிட்டு அவர் வந்து மெஹாக் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நான் தான் உன்னை பேசாதன்னு சொல்றேன், எதுக்காக தேவையில்லாம பேசுற அப்படின்ற மாதிரி நம்ம மெஹா கேக்குறாங்க. இல்ல நான் வந்து என்னோட கல்யாண லைஃப்ல நான் ஹாப்பியாவே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, நீ தானே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படிங்கோ. இல்ல நான் அவ உன்ன மாதிரி இருப்பான்னு நினைச்சேன், பட் நீதா வந்து வேற மாதிரி இருக்கா அப்படிங்கோ. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அவ அவளோட பர்சனாலிட்டியில தான் இருப்பா, நீ அவளை சேர்ந்து வாழதான் கத்துக்கணும், அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காது அப்படின்றாங்க. நீ உன் வாழ்க்கையில நல்லா இருக்கியான்னு அவர் கேக்குறாரு. மெஹாக் உடனே நான் நல்லா தான் இருக்கேன் என் ஃபேமிலியில அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஆஹ் இவர் வந்து எக்ஸ்ட்ராவா ஏதோ பேசுறதுக்கு ட்ரை பண்றாரு. அது மெஹாக்கு பிடி பிடிக்கல. அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நான் நல்ல லைஃப்ல இருக்கேன், நீ தேவையில்லாம என்கிட்ட இது மாதிரிலாம் பேசினேன்னா நெக்ஸ்ட் டைம் நான் உன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க வார்ன் பண்ணி அனுப்பிடுறாங்க.
மறுநாள் அப்படியே மெஹாக்கை கூட்டிட்டு ஷம்ஷீர் வந்து அவங்களோட அப்பா அம்மாவை பார்க்க போறாங்க. அப்படியே பார்த்துட்டு, அங்கிள் நான் இப்போதைக்கு சேலரி வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது உங்களால தான். ஏன்னா நீங்க ஆஹ் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உங்க பொண்ணை வளர்த்துருப்பீங்க, உங்க பொண்ணு தான் என்னை இந்த அளவுக்கு மாத்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அண்ட் இப்போதான் அங்கிள் நீங்கெல்லாம் எவ்வளோ வந்து உழைக்கிறீங்க, இந்த ஃபர்ஸ்ட் சேலரியை வாங்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா உங்க மேலெல்லாம் ஒரு பெரிய மரியாதை வந்தது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. அதெல்லாம் கேட்டுட்டு மெஹாக்கு அவங்க அம்மா அப்பா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ கால் வருது, அதனால சம்ஷீர் வந்து வெளியில போயிடுறாரு. அப்போ மெஹாக் வந்து
சொல்றாங்க. அவர் இப்போ ரொம்பவே மாறிட்டாரு அப்படின்றாங்க. உண்மையாவா அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாங்க. ஆமாப்பா மாறிட்டாரு அப்படிங்கவும் அவங்க அப்பா இதே மாதிரி அவர் எப்பயுமே இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து நம்ம நீதாவை காட்டுறாங்க. நீதா ஏதோ ஒரு திங்கிங்ல இருக்காங்க. அவங்க அப்பா சொன்னாங்களா அமைதியாரெல்லாம் அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டா அப்ப வந்து நம்ம ஆஹ் இவர் வராரு, ஆஹ் அவங்க ஹஸ்பண்ட் வராரு. ஹஸ்பண்ட் வந்தோன்னா அவங்க அமைதியா இருக்காங்க. என்னாச்சு அமைதியா இருக்க, இன்னைக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் என்ன கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்படியே ரொம்ப நல்ல விஷயம் தான், நான் அவங்க கூடவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கிடையில என்ன நடக்குதுன்னா அந்த ஃபர்ஃபா இருக்க அண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் ஃபர்ஃபா, அவங்களும் அவங்களோட தங்கச்சி சோஃபியா இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நம்ம நீதாவோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்க அவங்கள வந்து பிரைன் வாஷ் பண்ணி அவங்களோட டீம்ல சேர்த்துக்கணும் அப்படின்னு கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதுக்காக அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வா, நான் உங்கள்கிட்ட மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவர் போய் பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் தானே, உங்களுக்கு என்ன இருக்கு என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, உனக்கும் எப்படியும் சம்ஷீரை பழி வாங்கணும், எங்களுக்கும் சம்ஷீரை பழி வாங்கணும், ஸோ நம்ம ரெண்டு நம்ம மூணு பேருமா சேர்ந்து அவனை வந்து பழி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, எனக்கு அவனை பழி வாங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, அதே மாதிரி நான் உங்க கூட இருந்து எதுவும் செய்யணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. அவங்க கடைசியா உனக்கு ஒரு சான்ஸ் தரோம் வா அப்படிங்கும் போது கூட அவர் இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு போயிடுறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் வந்து மெஹாக்க ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. சம்ஷீர் விடலாம் அப்படின்றதுக்காக மெஹாக் எங்க என்ன பண்ற சீக்கிரம் வா அப்படின்றாங்க. அப்ப பார்த்தா மெஹாக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. நம்ம மெஹாக் வந்து ஒரு மாதிரி நல்ல தடு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப சம்ஷீர் வந்து என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல எனக்கு கொஞ்சம் மயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஓகே ஹாஸ்பிட்டல் போலாங்கும் போது இல்ல ஆஃபீஸ் போயிட்டு வந்து பாக்கலான்றாங்க. இல்ல இல்ல நீ முதல் ஹாஸ்பிட்டல் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெஹாக்க சம்ஷீர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. அங்க போனா மெஹாக்கு கொஞ்சம் ஆஹ் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. உடனே சம்ஷீரை கூப்பிட்டு இது மாதிரி உங்க ஒய்ஃப்க்கு இன்னும் கொஞ்சம் டெஸ்ட் இருக்கு, ஆனா எல்லாமே ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதுக்காக நல்லா இருக்கான்றவளுக்கு டெஸ்ட் எடுக்கிறீங்கன்னு கேட்கும்போது மெஹாக் சிரிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. டாக்டர் வந்து நீ இன்னும் எதுவும் சொல்லலையா அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓகே உங்க ஒய்ஃப் வந்து பிரெக்னெண்டா இருக்கீங்க இருக்காங்க, நீங்க வந்து அப்பா ஆக போறீங்கன்னு சொன்ன உடனே நம்ம சம்ஷீருக்கு சந்தோஷம் தாங்கல. மெஹாக் பார்த்து உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேலதான் இந்த கதையில நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் இருக்க போது, அதுவும் நம்ம லாஸ்ட் ஒரே பார்ட்ல அந்த கதையை முடிக்க போறோம். உங்களுக்கு இந்த கதையோட எண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு தௌசண்ட் லைக்ஸ் அது கொடுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ணாமே பாக்குறீங்க. ஸோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. அப்படிலாம் நீங்க பண்ணீங்கன்னா தான் நான் உங்களுக்கு லாஸ்ட் கிளைமேக்ஸ் என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்வேன். இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்துட்டு லாஸ்டா இந்த கதையை பார்க்காம விட்டுறாதீங்க. ஏன்னா லாஸ்ட் பார்ட்ல தான் செம்மையான ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதை நீங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு செம்ம ஒர்த்தான ட்விஸ்ட் இருக்கு. ஸோ மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த பார்ட்டில் அதுவும் ஒரு தரமான எண்டிங்கோட மீட் பண்றேன். Okay, bye.